ஹலோ மக்களே, வருண் வெண்ணிலா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம அண்ணாமலையும் சரி நான் வருணுக்காக உங்கள் வீட்டில் தான் பொண்ணு எடுக்கிறேன்னு சொன்ன உடனே வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வான்மதியை ரெடி பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சாராவும் இன்னைக்கு யாருக்கும் தெரியாமல் நம்ம வருண் கூட மேரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு வருணுக்காக கோவிலில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம வெண்ணிலாவுக்கு வருண் தான் நம்ம வான்மதியை பார்க்க வந்த மாப்பிள்ளைன்னு விஷயம் தெரிய வருது. நம்மளே செம அதிரடியாக வந்து யாரும் எதிர்பார்க்காத மாதிரி நம்ம வெண்ணிலாவோட தலையில பூ வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ள போகிறது பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம அண்ணாமலையும் வருண் கிட்ட வந்து, வருண் உனக்காக நான் என்ன செய்தாலும் அது உனக்கு வாழ்க்கைக்கு நல்லதாக தான் நடக்கும்னு சொல்லிட்டு தான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்லி பொண்ணு பார்க்க போகிறோம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இன்றைக்கி பொண்ணை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம வருணுக்கு அந்த இடத்துல என்ன சொல்கிறதுனே புரிய மாட்டேங்குது. ஏற்கனவே வீட்டில் பல பிரச்சனை நடந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நம்ம சாராவோட விஷயத்தை எதுவுமே சொல்லாண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம வருணும் சாராவை பற்றின எல்லா விஷயத்தையும் மறைச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சாராவும் வருண் கிட்ட வந்து, வருண் எப்படி இருந்தாலும் உன்னை தான் நான் மேரேஜ் பண்ண போகிறேன், கூடிய சீக்கிரத்தில் உங்கள் அம்மா கிட்ட நீ சொன்ன மாதிரி இல்லை, இப்படி தான் எப்போவுமே அதை மிஸ் பண்ணிடுற, அதனால் நான் இந்த வாட்டி விடுற மாதிரில கண்டிப்பாக என் கூட நீ இப்போ மேரேஜ் பண்ணி ஆகணும், சொன்ன டேட்டில் எனக்கு கூட மேரேஜ் நடக்கணும்னு சொல்ல உடனே நம்ம வருணும் நம்ம சாராவை சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. ஆனால் சாரா வந்து அதை கேட்குற மாதிரி இல்லை, நான் கோவிலில் உனக்காக இந்த டைமுக்கு வெயிட் பண்ணுவேன், சீக்கிரமாக அந்த இடத்துக்கு வந்துடு, யாருக்கும் தெரியாமல் மேரேஜ் பண்ணிடலாம், அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் உள்ளவங்க யாருமே எதுவுமே சொல்ல முடியாதுன்னு நம்ம வருணோட மனசே மாற்றி வச்சிடுறாங்க சாராவும். அதே சமயத்தில் நம்ம அண்ணாமலை குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாட்டு வருணுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக அந்த இடத்துக்கு ரெடி ஆகிட்டே இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம லீலாவதி அண்ணாமலை கிட்ட வந்து, என்னோட பையன் தான் இந்த மாதிரி ஒரு செயலை செய்துட்டான், இதை அவன்கிட்ட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, வருணோட மேரேஜ் அது நல்லபடியாக ஒரு நல்ல பொண்ணு கூட முடியணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு அண்ணாமலை கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அண்ணாமலை அவங்கள்ட்ட நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க, நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க. நம்ம வருண்கிட்டயும் அண்ணாமலை பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் நினச்ச மாதிரியே நல்ல பொண்ணாட்டம் அமைஞ்சிருக்குடா, கண்டிப்பாக அந்த சான்ஸை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது, எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு நம்ம வருணுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம வான்மதி பயங்கரமாக சந்தோஷத்தில் இருக்காங்க. நான் நினச்ச மாதிரி அந்த அண்ணாமலை குடும்பத்துக்கு மருமகளாக ஆக போகிறேன், இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலா கிட்ட சொல்லும்போது வெண்ணிலாவும் வான்மதி கிட்ட நீ எதுக்குமே கவலைப்படாதக்கா, எல்லாமே நல்லபடியாக நடக்க தான் போகுது, நீ நினச்ச மாதிரி உனக்கு நல்ல வாழ்க்கை அமைய போகுதுன்னு சொல்லிடுறாங்க. அவங்க அப்பாவும் வான்மதி கிட்ட என்ன எல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா, கொஞ்ச நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்துடுவாங்க, அதனால ரெடி ஆயிருங்கன்னு சொல்லிட்டு நம்ம வான்மதி அப்பாவும் ரெடி ஆகுறதுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வான்மதிக்கு சந்தோஷம் தாங்க முடியல, வருணோட வருகைக்காக காத்திருக்காங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்துல சாரா கோவில்ல வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. என்ன இவ்வளோ நேரம் ஆகி இந்த வருணை காணவே இல்லையே, இவ்வளோ நேரத்துக்குள்ள வந்துடுவேன் தானே சொன்னான். பழையபடி அவங்க அம்மா சொல்றதை கேட்டுட்டு ஏதாவது சொதப்பிடுவான்னு சொல்லிட்டு நம்ம சாராவும் பயங்கரமா டென்ஷன்லேயே இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல அண்ணாமலை குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே நம்ம வான்மதி வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அதை கவனிச்ச உடனே நம்ம வான்மதியோட அப்பாவும் எல்லாரும் ரெடி ஆயிட்டீங்களா, இங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்தாச்சுன்னு சொல்லிடுறாங்க. வெண்ணிலாவும் வான்மதியை கிண்டல் பண்ணிட்டு இருக்கும்போது சரி நான் போய் மாமாவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலா ரொம்ப ஆசையா யார் தான் அக்காவை கல்யாணம் பண்ண போற மாப்பிள்ளைன்னு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்த உடனே அண்ணாமலையோட பையன் தான் வரும்னு தெரிஞ்ச உடனே பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அந்த இடத்துலயே ஆள ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம வெண்ணிலா. உடனே அந்த இடத்துல நிக்கிறதுக்கு தயங்கிட்டு கடவுள்கிட்ட போய் வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. கடவுளே, நான் இப்படி ஒரு நிலைமை வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ அக்காவை பொண்ணு பார்க்க வந்தது வருணா, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இப்படி ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் மாட்டுவேன்னு நான் நினைக்கவே இல்லை. இனிமே என்னோட அக்கா தான் நல்லபடியாக இருக்கணும், அதுக்காக நான் வந்து அவங்கள்ட்ட காதலை சொல்லாட்டாலும் பரவாயில்லை, என்னோட அக்கா வாழ்க்கை நல்லபடியாக இருக்கட்டும் கடவுள்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் வெண்ணிலா அப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் ரொம்பவே அழுதுட்டு சரி இதுக்கு மேலே நம்ம முகம் வாடி இருந்துச்சுன்னா வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே சந்தேகம் வந்துடும், இதை வெளிக்காட்டவே கூடாதுன்னு நம்ம வெண்ணிலாவும் அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாரும் சரி பொண்ணு ரெடி ஆயிட்டாங்களா வர சொல்லுங்கன்னு சொன்ன உடனே நம்ம வான்மதியும் வெண்ணிலாவும் அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. வான்மதியும் ரொம்ப சந்தோஷமா சரி கொஞ்ச நேரத்தில் நமக்கு என்கேஜ்மெண்ட்டே முடிஞ்சிடும் சொல்லிட்டு அந்த இடத்துல நிற்கும் போது நம்ம அண்ணாமலையும் சரி பூ வைக்கலான்னு சொல்லி எழும்புறாங்க. நம்ம வான்மதியும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்போது வான்மதியை தாண்டி பக்கத்துல நிற்கிற வெண்ணிலாட்ட போய் திரும்புமா அப்படின்னு சொல்லி பூ வச்சு விடுறாங்க. இதை கொஞ்சம் கூட யாருமே எதிர்பார்க்கல. வெண்ணிலாவோட அப்பா அம்மா அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம வெண்ணிலாவுக்கும் எதுவும் புரிய மாட்டேங்குது, எதுக்காக நமக்கு பூ வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அக்காவை பத்தி பேச ஆரம்பிக்கும் போது என்ன நடந்தாலும் அண்ணாமலை வெண்ணிலாவை தான் மருமகளா ஏத்துக்கிறாங்கன்னே சொல்லலாம்.